ஸ்ரீபராசரபட்டார்யः ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. அனுதினமும் ஆச்சாரிய துதிகள் அப்படின்னு வழங்கக்கூடிய இந்த உபன்யாச தொடரின் மூலம் சுவாமி பராசர பட்டர் அருளி செய்த ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரத்தின் அர்த்தங்களை அனுபவித்து வருகிறோம். இதுகாரும் நாலு ஸ்லோகங்களுக்கு உண்டான அர்த்தத்தை அனுபவித்து முடித்தோம். இன்று ஐந்தாவது ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை அனுபவிக்க பிராப்தமாகிறது. பூகீ கண்டத்வயச சரசஸ்னிக்த நீரோபகண்டாம் ஆவிர்மோதஸ்திமித சகுணானூதித பிரம்ம கோஷாம் மார்கே மார்கே பதிகநிவகைருஞ்சமானாபவர்காம் பஷ்யேயம் தாம் புனரபி புரீம் ஸ்ரீமதீம் ரங்கதாம்னஹ. பராசர பட்டர் திருவரங்கத்து எம்பெருமானான நம்பெருமானுடைய சேவையை இழந்து அந்த பிரிவாற்றாமையினாலே அருளி செய்த ஸ்தோத்திரம்தான் இந்த ஸ்ரீரங்கநாத ஸ்தோத்திரம். அதுல இந்த ஸ்லோகமும் அந்த நம்பெருமானுடைய சேவை நமக்கு என்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு அவருடைய கவலையை வெளிப்படுத்துவதாகவே விளங்குகின்றது. பூகி கண்டத்வயச சரச ஸ்னிக்த நீர உபகண்டா. கீழ்பா ஸ்லோகத்திலே தெரிவித்தேன், காவிரி கரையிலே ஆராமம் சூழ்ந்த அரங்கம் அப்படின்னு சொல்லும்படியாய் அந்த காவேரியினுடைய கரையிலே பலவிதமான பொழில்கள், சோலைகள், மரங்கள் எல்லாம் விளங்குகின்றன. இந்த ஸ்லோகத்தையும் அதை காட்டுறார். பூகி கண்டத் வயச சரச ஸ்னிக்த நீர உபகண்டாம்னு தெரிவிக்கிறார். அங்க பாக்கு மரங்கள் விளைந்திருக்கிறதாம். காவிரி ஆறானது வெள்ளம் பெருக்கெடுத்து பிரவாகமாக ஓடுகிறது. அது எப்படி ஓடுறதுன்னா பூகி கண்டத்வயச, அந்த பாக்கு மரங்களுடைய கழுத்தளவும் பெருகுகின்றதுன்னு தெரிவிக்கிறார். அப்படியும் அந்த அந்த காவிரியினுடைய தண்ணீரானது எப்படி இருக்குன்னா இனிமை பொருந்தியதாய் விளங்குகிறது. அது மட்டுமல்ல, அது ரொம்ப ஸ்நேகயுக்தமாய் தீர்த்தத்தை சமீபத்திலே உடைத்தாயும் விளங்குகிறது.
அப்படி ஒரு ரொம்ப ரமணீயமாக ஒரு நதியானது பெருகினால் என்ன ஆகும் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு ஆனந்தம் ஏற்படுமே. அத ஆனந்தத்துக்கு யாருமே விதிவிலக்கில்லை என்று சொல்லும்படியாய் விளங்குகிறது இவ்விடத்திலே. அவிர்மோதஸ்திமித சகுணா நூதித பிரம்ம கோஷாம். இந்த மாதிரி ஒரு பிரவாகமா காவேரி ஓடுகிறது. அதனாலே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுறது. அந்த மகிழ்ச்சி மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, அந்த காவேரி கரையிலே விளங்கக்கூடிய பட்சிகளாலும் அது அந்த மகிழ்ச்சியானது அனுபவிக்கப்படுகிறது. அதன் காரணமாக அந்த பட்சிகளெல்லாம் என்ன பண்றதா, அந்த இடத்துல வேத கோஷத்தை பல பேர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பெரியவர்கள். அப்படிப்பட்ட வேத கோஷத்தை அவர்கள் சொல்லக்கூடியதை அனுவாதம் செய்யக்கூடியதாய் விளங்குகிறது. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் அவர்களுடைய நிலை எப்படி இருக்கு, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் எவ்வளவு வந்து ஒரு சுலபமாக விடத்திலே விளங்குகிறது அப்படின்றத மேலே காட்டுகிறார். பதிக நிவகை மார்க்கே மார்க்கே உஞ்சமான அபவர்காம். அந்த பாகவதர்கள் எல்லாம் அந்த எம்பெருமானை சேவிக்க வேண்டும்னு கூட்டம் கூட்டமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செல்லக்கூடிய வழிகளெல்லாம் ஏதோ பார்த்து எடுத்துக்கலாம், திரட்டி எடுத்துக்கொள்கிறான். அது என்னது அப்படின்னு கேட்டால் மோட்சத்தை தான். மோட்சத்தை அவ்வளவு சாமான்யமா அவர்கள் தெருவில் கிடைக்கிறது, அதை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீரங்கநாதன் ரங்கதாம் நஹா தாம் ஸ்ரீமதீம் புரீம் புனஹா அபி பஷ்யேயம். அப்படிப்பட்ட ஸ்ரீ ரங்கநாதனுடைய அந்த திருக்கோயிலை அடியேன் மறுபடியும் எப்பொழுதுதான் சேவிக்கப் பெறுவேனோ அப்படின்னு தன்னுடைய கவலையை விடத்திலே வெளிப்படுத்துகிறார். ஆனால் ஆழ்வார்களாகட்டும் ஆச்சாரியர்கள் ஆகட்டும் எம்பெருமானை சேவிப்பதைக் காட்டிலும் அந்த எம்பெருமானும் பாகவதர்களும் முறையுமிடமான திவ்ய தேசத்தை சேவிக்கப் பெறுவதே பெரும் பேருன்னு கருத்து உடையவர்கள். திருமங்கையாழ்வார் ஒரு பாசுரம் பாடுகிறார். கதியே இல்லை நின் அருளல்லதெனக்கு நிதியே திருநீர்மலை நித்திலத்தொத்தே பதியே பரவித் தொழும் தொண்டர் தமக்கு கதியே. ரொம்ப முக்கியமான உயிரான வார்த்தை இதுல அதுதான், பதியே பரவித்தொழும் தொண்டர் தமக்கு கதியே.
திவ்ய தேசங்களையே ஏத்தி தொழுகின்ற பாகவதர்களுக்கு கதியாய் இருக்கக்கூடியவனே அப்படின்னு வந்து திருமங்கை ஆழ்வார் தெரிவிக்கிறார். அதே ரீதியில தான் பராசர பட்டரும் இவ்விடத்திலே தன்னுடைய வேண்டுகோளை ரங்கநாதன் திருவடிகளே சமர்ப்பிக்கிறார். நானும் எப்படி இருக்கேன், ஆழ்வார் எப்படி வந்து அந்த திவ்ய தேசத்தையும் பாகவதர்கள் உரையக்கூடிய பகவானும் பாகவதர்களும் உரையக்கூடிய திவ்ய தேசத்தை எப்படி ஏத்தி தொழுகிறார்களோ அதே போலதான் நானும் செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய எனக்கு என்னுடைய வாழ்நாளிலே மீண்டும் ஒரு கால் உன்னை சேவிக்க பெறுவேனோ என்று ஒரு கோரிக்கை எம்பெருமான் திறத்திலே இவ்விடத்திலே வைக்கிறார். இந்த ஸ்லோகத்தினுடைய மூன்று அடிகளினாலே அந்த கோயிலை வருணிக்கிறார். அது எப்படின்றத காண்போமாக. பூகி கண்டத்வயச சரச ஸ்னிக்த நீரோபகண்டாம். கீழ் ஸ்லோகத்துல கூட தெரிவிச்சேன். தத்தீரே சிரமமுஷி வசேயம் கனவனே. ஆராமம் சூழ்ந்த அரங்கம், பொழில்கள் சூழ்ந்த அரங்கம். அதுக்கு ஒரு ஸ்லோகத்தையும் பராசர பட்டர் ஸ்ரீரங்கராஜஸ்தவத்திலே கதல வகுள ஜம்பூ பூகமாகந்த கண்ட துவயச சரச நீராம் அந்தராசஹ்ய கன்யாம். இந்த ஸ்லோகத்தையும் கீழே விண்ணப்பம் செய்தேன். அதாவது எத்தனை தடவை சொன்னாலும் எத்தனை தடவை கேட்டாலும் பட்டருடைய ஸ்லோகங்கள் எல்லாம் எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டூழி ஊழிதொறும் அப்பொழுதைக்கப்பொழுதின் ஆறா அமுதமே என்று சொல்லும்படியாய் எத்தனை தடவை சொன்னாலும் சரி கேட்டாலும் சரி அதுல இருக்கக்கூடிய அந்த மாதுரியம், அந்த இனிமை பிரிதொன்றிலே கிடைக்காது. அதிலே தெரிவித்தார். அப்போ என்ன அந்த அந்த ஸ்லோகத்தையும் தெரிவித்த இது என்னன்னா, காவிரி கரையின் ஓரத்திலே பலவிதமான பொழில்கள், அவ்விடத்திலே மரங்கள் எல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட காவிரி கரையிலே பாக்கு மரங்கள் ஓங்கி வளர்ந்திருக்கின்றன. காவிரி ஆறானது ரொம்ப பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பிரவாகம்னா எப்படிப்பட்ட பிரவாகம் அப்படின்னா, பாக்கு மரங்களே ரொம்ப உன்னதமாய் ரொம்ப உயர்ந்ததாய் இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த பாக்கு மரங்களின் கழுத்தே கட்டளையாக அந்த கழுத்தளவுக்கும் வெள்ளம் பெருகுகின்றதுன்னு காட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட வெள்ள நீர் நீர் மட்டும் நிறைய இருந்தா போதுமானா அது எப்படி இருக்குன்னா ரொம்ப இனிமையாக தேனொழுக பெறுகிறது. அது மட்டும் இல்லாத அது என்ன ஆகுதுன்னா உள்துறை வீதியில் எல்லாமே பிரவகி பிரவகிக்கிறதுன்னு தெரிவிக்கிறார்கள். அப்படி கூட உண்டா சுவாமி அப்படின்னு கேட்டா, வெள்ள நீர் பறந்து பாயும் விரிபொழில் அரங்கம் தன்னுள். தொண்டரடிப்பொடியார் சொல்றாரு, வெள்ள நீர் பறந்து பாயும் விரிபொழில் அரங்கம் தன்னுள், அரங்கம் தன்னுள்ளே பெருகுகிறது காட்டக்கூடியதா இருக்கிறது. மேலே இரண்டாவது அடியாலே அவிர் மோதஸ்திமித சகுணாதூதித பிரம்ம கோஷாம். அந்த காவிரியினுடைய கரையிலே பரமைகாந்திகளாய் இருக்கக்கூடியவர்கள் நித்திய கர்மானுஷ்டானங்களை எல்லாம் செய்கிறார்கள், பிரம்ம யஜ்ய பாராயணங்களை எல்லாம் செய்கிறார்கள். அதையெல்லாம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிளி முதலிய பட்சிகளெல்லாம் பறவைகளெல்லாம் அதை கேட்கறதாம். கேட்ட உடனே என்ன பண்றதா, அவர்கள் என்ன வேத வாக்கியங்களை சொல்லுகிறார்களோ அந்த வேத வாக்கியங்களை தானும் அனுவாதம் செய்கிறதுன்னு சொல்லக்கூடியதா இருக்கிறது. திருமங்கையாழ்வார் தில்லை திருச்சித்திரக்கூடம் அதுக்கு மங்களாசாசனத்துல ஒரு ஒரு பாசுரம் பாடுகிறார். அவ்வா இளமங்கையர் பேசவும் தான் அருமாமறை அந்தணர் சிந்தை புக செவ்வாய்க்கிளி நான் மறை பாடுதில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேருமின்களே. செவ்வாய்க்கிளியானது நான்மறை வேதங்களை பாடுகிறதுன்னு தெரிவிக்கிறார். திருநெடுந்தாண்டகத்திலே ஒரு பாசுரத்தை இடுகிறார். ஒரு கிளியை வளர்த்தாராம் திருமங்கையாழ்வார். முளைக்கதிரை குறுங்குடியுள் முகிலை மூவா மூவுலகும் கடந்தப்பால் முதலாய் நின்ன அளப்பரிய ஆரமுதை
அரங்கமேய அந்தணனை அந்தணர்தம் சிந்த யானை விளக்கொளியை மரதகத்தைத் திருத்தண்காவில் வெஃகாவில் திருமாலைப் பாடக்
கேட்டு வளர்த்ததனால் பயன் பெத்தேன் வருகவென்னு மடக்கிளியை கை கூப்பி வணங்கினாளே. திருமங்கையாழ்வார் வளர்த்த கிளிக்கு திவ்ய தேசத்தினுடைய பேரெல்லாம் சொல்லிட்டே வந்தாளாம். அது திரும்ப அதெல்லாம் பாடுறது. விளக்கொழியே மரதகத்தை திருத்தண்காவில் வெஃகாவில் திருமாலை பாடக் கேட்டு வளர்த்ததனால் பயன் பெத்தேன் வருகவென்னு மடக்கிளியை கை கூப்பி வணங்கினாளே. அந்த கிளியை சேவிச்சாராம் திருமங்கை ஆழ்வார் என்று காட்டக்கூடியதா இருக்கு. அப்ப இவ்விடத்துல காட்ட வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோமே ஆனால், அந்த காவேரி கரையிலே வந்து அனுஷ்டாத்தாக்கள் செய்யக்கூடிய அனுஷ்டானங்களை கண்டு பட்சிகள் கூட அந்த வேத கோஷங்களை அனுவாதம் செய்கிறது அப்படின்ற விசேஷம் பொருந்தியதாய் இருக்கக்கூடியது அந்த திருவரங்கம் என்று சொல்லக்கூடிய நகராகும். இப்போ ரெண்டு அடிகள் இந்த ஸ்லோகத்துல பார்த்திருக்கோம். புகி கண்டத்வயச சரசஸ்னிக்த நீரோபகண்டாம் ஆவிர்மோதஸ்திமித சகுணானூதித பிரம்ம கோஷாம். முதல் அடியினாலே காட்ட வந்த விஷயம் என்ன அப்படின்னா, காவிரி எப்பேற்பட்ட பிரவாகமாய் விளங்குகிறது, அது பார்க்கிற மரத்தினுடைய கழுத்தளவும் பெருகுகிறது, இனிமையானதாய் விளங்குகிறதுன்றதை பார்த்தோம். ரெண்டாவது அடியினாலே, ஸ்லோகத்தினுடைய ரெண்டாவது அடியினாலே இந்த பரமைகாந்திகளுடைய அனுஷ்டானத்தை கண்டு பட்சிகள் கூட அந்த வேத கோஷங்களை அனுவாதம் செய்கிறது ஆனந்தத்தினாலே என்றதை பார்த்தோம். இந்த ரெண்டு அர்த்தத்தையும் காட்டக்கூடியதாய் பெரியாழ்வார் தன்னுடைய பெரியாழ்வார் திருமொழியில ஒரு பாசுரத்தை பாடுகிறார் ஸ்ரீரங்கநாதனுக்கு. ஸ்ரீரங்க மங்களாசாசனம் இது. தோதவத்தி தூய் மறையோர் துறைபடிய துளும்பி எங்கும் போதில் வைத்த தேன் சொரியும் புனலரங்கம் என்பதுவே. தோதவத்தி தூய்மறையோர் துறைபடிய துளும்பி எங்கும், அனுஷ்டாதாக்கள் எல்லாம் அந்த காவிரி கரையிலே அனுஷ்டானங்களை செய்கிறார்கள் அப்படின்னு ரெண்டாவது அடியை முதல்ல போட்டார். போதில் வைத்த தேன் சொரியும், இந்த தேன் தேனானது சொரிகிறது எங்க இருந்துன்னா புனலரங்கம் என்பதுவே, அங்க எங்க இருந்துன்னா காவிரியினாலே என்று சொல்லக்கூடியதாய் விளங்குகிறது. அதுக்கு மேல தெரிவிக்கிறார், மார்க்கே மார்க்கே பதிகனிவகை உஞ்சமானா அபவர்காம். கோயிலுக்கு போகக்கூடிய வீதிகள் தோறும் வழி போபவர்கள்லாம் என்ன பண்றார்களாம், ஒரு காரியத்தை செய்கிறார்களாம். அது என்ன காரியம்னா மோட்சத்தை பொறுக்கி எடுத்துக் கொள்கிறார்கள். என்னது மோட்சத்தை பொறுக்கி எடுத்துக்கிறார்களா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா சொல்றார், வழியடவே எல்லாம் கோயிலுக்கு போகிறார்கள் இல்லையா, அந்த வீதியேற செல்பவர்களுக்கெல்லாம் அந்த முக்தின்னு சொல்லக்கூடியது எப்படி இருக்குன்னா கரஸ்தலம், அது கையிலங்கு நெல்லிக்கனியாய் இருக்கிறதுன்னு காட்டுகிறார்கள். ஸ்ரீரங்க வாசமே என்ன அப்படின்னு கேட்டால் ஸ்ரீரங்க வாசமே எதை பெற்று தரும் அப்படின்னா முக்தியை கையிலங்கு நெல்லிக்கனியாக பெற்றுத் தரும் என்று காட்டக்கூடியதாய் இருக்கிறது. மேலே தெரிவிக்கிறார், காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்க மந்திரம் சவாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். காவேரி தான் விரஜா, வைகுண்டம் தான் ரங்க மந்திரம் என்று சொல்லும்படியாய் இருக்கிறது இல்லையா? அதனால ஸ்ரீரங்க வாசமானது எத்தை பெற்றுத்தரும் அப்படின்னா முக்தியை அந்த அந்த கை கையிலங்கு நெல்லிக்கனியாக பெற்றுத்தரும் என்று சொல்லக்கூடியதா இருக்கிறது. அப்ப சொல்றார், மேல இருக்கிறார், பஷேயம் தாம் புனரபி புரீம் ஸ்ரீமதீம் ரங்கதாம் நஹா. இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த இந்த ஸ்ரீரங்க திவ்ய கஷேத்திரத்தை அடியேன் எப்ப மீண்டும் ஒரு கால் சேவிக்க பெறுவேனோ அப்படின்னு தன்னுடைய ஆற்றாமையை வெளியிட்டருளினார் அப்படின்னு இந்த நான்காவது பாதத்தால் இந்த பாதத்தாலே தெரிவிக்கிறார் பராசர பட்டர். இப்போ திரும்ப திரும்ப பராசர பட்டர் விரும்புவது என்ன அப்படின்னு கேட்டால், நம்பெருமாள் திறத்திலே வந்து அவருடைய சேவையை அவருடைய கைங்கரியம் இதையே விரும்புகிறார். அதையே திரும்பி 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 பல பா ஸ்லோகங்களாலே தெரிவிக்கிறார் அப்படின்றதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீமதே ரம்யஜா மாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம்.